அனைவருக்கும் வணக்கம். வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்லரில இருந்து இன்னைக்கான வீடியோ வந்து பாத்துட்டீங்கன்னா தேனி மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ பார்க்க போறோம். தேனி மாவட்டத்திலிருந்து குறிப்பிட்டு இந்த வீடியோ எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு முழுக்க முழுக்க பயன்படுற வீடியோவா தான் அந்த வீடியோ இருக்கும். சோ பொதுவா வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம இன்னைக்கான வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தங்கம் மாதிரி இருக்கக்கூடிய தாலி செயினை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப தேனி, உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி அந்த மாதிரி இருக்கிற கிராமங்கள்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா அதிகமா வந்து நூறு பவுனு ஐம்பது பவுன் குறைஞ்சு யூஸ் பண்ணவே மாட்டாங்க. ரொம்ப அந்த மாதிரி யூஸ் பண்ணணும்னு சொல்லி நிறைய பேர் விரும்பவும் செய்வாங்க. சோ அதுக்கேத்த மாதிரி வந்து நம்ம கஸ்டமரும் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோ தான் இப்ப நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். நம்ம பொதுவா வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம வந்து கோல்டு வந்து இன்னைக்கான ரேட் வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு கிராம் ரேட்டு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்கு. அப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு பத்து பவுன் இருபது பவுன் நம்ம வாங்கணும்னு நினைச்சாலே பத்து லட்சம் இருபது லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு கோல்டு ரேட்டு. சோ அந்த மாதிரி இருக்கும்போது மிடில் கிளாஸ் ஃபேமிலியா இருக்கட்டும் சரி, இல்ல ஒரு சேஃப்டிக்காக யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, கோல்டு மாதிரி இருக்கணும், எனக்கு வந்து சீக்கிரமா கருத்தும் போகக்கூடாது, எனக்கு பினிஷிங் வந்து பாத்துட்டீங்கன்னா அக்யூரேட்டா கோல்டு பினிஷிங்ல இருக்கணும். ரெண்டாவது வந்து எனக்கு வந்து ஸ்கின் அலர்ஜியும் அதிகமா இருக்கு, யூஸ் பண்ணும்போது பச்சை அடிக்கிற மாதிரி இருக்கும், எனக்கு வந்து அப்படியே சுத்தி அரிக்கிற மாதிரி இருக்கும், எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாம எனக்கு ஒரு செயின் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி போட்டிருந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய கஸ்டமர் வந்து கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. சோ அதுக்கேத்த மாதிரி நம்ம தேனி மாவட்டத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து இப்ப செயின் செஞ்சிருக்கோம் கஸ்டமருக்கு ஏத்த மாதிரி. இப்ப இந்த செயின் வந்து பாத்துட்டீங்கன்னா தேனி மாவட்டத்தில் இருக்கிற நம்ம கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு இருபது பவுன்ல எனக்கு தாலி செயின்ல செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கோல்டு பினிஷிங்ல இருக்கணும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி பைப்பிங் வச்சு வேணும், எனக்கு வந்து நான் வச்சிருக்க தாலி செயின் வந்து எனக்கு இதே மாதிரி மாடல் தான் இருக்கும், எனக்கு எனக்கு அதே மாதிரி எனக்கு ஒரு போட்டோ அனுப்பிச்சு விட்டுட்டு எனக்கு இதே மாதிரி தாலி செயின் செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கரெக்டா எனக்கு வந்து ஒரு இருபது பவுன்ல வேணும், எனக்கு வந்து சைஸ் பெருசா இருக்கக்கூடாது சிறுசா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி செயினை பொறுத்தளவுக்கு அதிகமா வந்து நம்ம ரெகுலர் யூஸ் பண்றதுனால வெயிட் வந்து கனமா இருக்கிறதுனால நம்ம வந்து அதிகமா யூஸ் பண்ணும்போது ஒரு ரெண்டுல இருந்து மூணு மாசம் வந்து சீக்கிரமா நார்மல் செயின் வந்து கலர் ஃபேட் ஆயிரும். அப்படி ஃபேட் ஆயிடுச்சு வந்து பாத்துட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிளாக் கலர்ல வர ஆரம்பிச்சிடும் நம்ம நார்மல் தாலி செயின் வந்து பாத்துட்டீங்கன்னா. இப்ப இந்த மாதிரி இருக்கும்போது வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த நார்மல் செயின் வந்து சீக்கிரமா கலர் போறதுனால அவங்க வந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி வந்து அதிகமா அமௌண்ட் கொடுத்து வாங்கவும் முடியாது இல்ல. சோ அப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல எனக்கு வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாது ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி நம்ம செயின் வந்து கஸ்டமைஸா பண்ணி கொடுத்துருந்தோம். எனக்கு வந்து இருபத்தி நாலு இன்ச்சஸ் அதாவது எட்டு படியில கேட்டிருந்தாங்க. இதே இது இதே மாதிரி செயின்ஸ் வந்து நீங்க எந்த சைஸ்ல கேட்டாலும் எத்தனை இன்ச்சில் கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து தங்கம் வந்து நூறு எம்எல் அதிகமாச்சு கோல்டு பாலிஷ் பண்றதுனால, அதாவது ட்ரிபிள் ஏன்னு சொல்லுவாங்க, ஒரு கிராம்ல வந்து நம்ம கோல்டு பாலிஷ் பண்ணி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் முழுக்க முழுக்க தங்கத்துல பாலிஷ் பண்றதுனால இதோடைய லைஃப் வந்து பாத்துட்டீங்கன்னா எட்டுல இருந்து ஒரு வருஷம் வரைக்கும் தாராளமா ரெகுலரா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு பிளஸ் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி வந்து சுத்தமா அந்த செயின்ல இருக்காது, ஸ்கின் அலர்ஜியும் இருக்காது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ள வந்து நீங்க எப்ப கொடுத்தீங்கனாலுமே பாதி ரேட்டுக்கு வந்து இந்த கலர் நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து நீங்க வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா இது இந்த செயினா வந்து பாத்துட்டீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா இருக்கு.
இப்போ வந்து நீங்க வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு நீங்க வாங்கிருக்கீங்க, எனக்கு ஒரு வருஷம் ஆயிருச்சு, எனக்கு வந்து நான் வேற செயின் நான் வாங்கிக்கிறேன், இல்ல எனக்கு நான் நான் கோல்டு வந்து நான் அடமானம் வச்சு அதை நான் திருப்பிட்டேன், எனக்கு இந்த இப்போதைக்கு எனக்கு இந்த செயின் வேணா, நான் வேற பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பாதி அமௌண்ட் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறோம். எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு நீங்க வேற எந்த ப்ராடக்ட் வேணாலும் நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். சோ இது வந்து பாத்துட்டீங்கன்னா தாலி செயின் மட்டும் இல்லாம நீங்க எந்த மாதிரி மாடல் கேட்டாலும் நம்ம பண்ணி தந்துடலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எஸ் டைப் செயின், மோப்பு செயின், வேற எந்த செயின், அதாவது நீங்க ஜென்ஸ் யூஸ் பண்ற மாடல்ல இருந்து சாட்சியில இருந்து நீங்க எந்த மாடல் கேட்டாலும் கஸ்டமைஸ் நம்ம பண்ணி தந்து கொடுப்போம். சோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம கடையோட அட்ரஸ் வந்து பாத்துட்டீங்கன்னா மதுரை சிம்மக்கல் தளவாய் ஸ்ட்ரீட்ல அவ்வை உமன் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்கு. சோ இதோடைய செயின் டீடைல்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கு. உங்களுக்கு இன்னும் டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா கால் பண்ணி என்கொயரி பண்ணுங்க. நன்றி.